Tamil Nadu, Kerala, Karnataka மாநில அரசுகளை துன்புறுத்துவதற்காக மோடி அரசு ஆளுநர்களை கைப்பாவைகளாக பயன்படுத்துவதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். கர்நாடக மாநிலம் ஹூப்பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காங்கிரஸ் தலைவர் கார்கே கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், வரவிருக்கும் அனைத்து தேர்தல்களிலும் பாஜகவுக்கு எதிராக மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும், அவ்வாறு செய்ய தவறினால் சர்வாதிகார ஆட்சிக்கு வழிவகுக்கும் என்றும் கூறினார். காங்கிரஸ் அரசுகள் சரியான சட்டங்களை இயற்றியதாகவும், ஆனால் மோடி அரசு மக்களின் உரிமைகளை பறிக்கும் சட்டங்களை கொண்டு வருவதாகவும் விமர்சித்தார். தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட பாஜக அல்லாத அரசுகள் ஆட்சியில் இருக்கும் மாநிலங்களில் ஆளுநர்கள் பிரச்சனையை உருவாக்கி வருவதாகவும், மாநில அரசுகளை துன்புறுத்துவதற்காக மோடி அரசு ஆளுநர்களை கைப்பாவைகளாக பயன்படுத்துவதாகவும், எந்த ஒரு நல்ல பணிக்கோ அல்லது மசோதாக்களுக்கோ ஆளுநர்கள் ஒப்புதல் அளிக்க மறுப்பதாகவும் கார்கே குற்றம் சாட்டினார். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடக மாநில அரசுகளை துன்புறுத்துவதற்காக மோடி அரசு ஆளுநர்களை கைப்பாவைகளாக பயன்படுத்துவதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். கர்நாடக மாநிலம் ஹூப்பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காங்கிரஸ் தலைவர் கார்கே கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், வரவிருக்கும் அனைத்து தேர்தல்களிலும் பாஜகவுக்கு எதிராக மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும், அவ்வாறு செய்ய தவறினால் சர்வாதிகார ஆட்சிக்கு வழிவகுக்கும் என்றும் கூறினார். காங்கிரஸ் அரசுகள் சரியான சட்டங்களை இயற்றியதாகவும், ஆனால் மோடி அரசு மக்களின் உரிமைகளை பறிக்கும் சட்டங்களை கொண்டு வருவதாகவும் விமர்சித்தார். தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட பாஜக அல்லாத அரசுகள் ஆட்சியில் இருக்கும் மாநிலங்களில் ஆளுநர்கள் பிரச்சனையை உருவாக்கி வருவதாகவும், மாநில அரசுகளை துன்புறுத்துவதற்காக மோடி அரசு ஆளுநர்களை கைப்பாவைகளாக பயன்படுத்துவதாகவும், எந்த ஒரு நல்ல பணிக்கோ அல்லது மசோதாக்களுக்கோ ஆளுநர்கள் ஒப்புதல் அளிக்க மறுப்பதாகவும் கார்கே குற்றம் சாட்டினார்.